தப்பான ஜெண்டர் ஸ்டீரியோடைப்பிங் கான்செப்ட்ஸில் ஆண்களுக்கு அது என்டைட்டில்டு, ஆண்களுக்கு அது உரிமையானது, அப்படி நடந்துக்கிறது அவங்களுடைய உரிமை, அதற்கு அடங்கி போவது பெண்களின் கடமைன்னு நினைக்கிற தப்பான ஜெண்டர் ஸ்டீரியோடைப்டு கான்செப்ட்ஸ்னால வரக்கூடியது. வீட்டில் வேலை செய்கிறீங்களா, உங்கள் வீடு வந்து மதுரையா, அப்போ மீனாட்சியோட ஆட்சி தானா, ஓ நீங்கள் புடவையெல்லாம் துவைப்பீங்களா அப்படின்னு. அப்போ சமுதாயத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஜெண்டர் ரோல்ஸ் மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் ஜெண்டர் ரோல்ஸ் இருக்குது. குடும்ப வன்முறை அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அடிக்கிறது, உதைக்கிறது, ரத்த காயம், இல்லைன்னா வெட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லைங்கிறத நம்ம முன்னாடியே கூட பார்த்துருக்கோம். குடும்பத்தில் இருக்க சில வேலைகள் பெண்களுக்கானதுன்னு சொல்லி எழுதப்படாத சட்டம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விதிமுறை மாதிரி ஒரு கான்செப்டாக இருக்குது. முன்னாடியெல்லாம் குடும்பங்கள் ஒன்றா இருந்தது, குடும்பங்கள்லாம் இப்போ உடையுது, சிதறுது. ஏன்னு சொன்னால் விமன் மாறிட்டாங்க, பெண்கள்லாம் வந்து ரொம்ப உரிமையை கேட்கறது, ரொம்ப பேசுறது அப்படின்னு மாறினதுனால தான் சமூகத்தில் பிரச்சனைகள், குடும்பங்களில் பிரச்சனைகள் வருது அப்படின்னு. கோவம் வந்தால் கெட்ட வார்த்தை பேசுறது நார்மல் தானே, கோவத்தில் பேசுனதெல்லாம் இவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பல ஆண்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அதே வார்த்தைகளை, அதே கெட்ட வார்த்தைகளை கோவத்தில் பெண்கள் சொல்லிவிட்டு அடுத்த நிமிடம் சமையல் செஞ்சு வச்ச உடனே எல்லா ஆண்களும் சாப்பிட்றது தயாராக வந்துடுறாங்களா அப்படின்னா, சமீபத்தில் நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா, பெண்கள்லாம் வந்து எந்த விதமான நேர்மையாவோ இல்லைன்னா வீட்டு வேலை செய்கிறதோ இல்லைன்னா தன்னுடைய பங்குகளை, தன்னுடைய ரோலை வந்து சரியாக பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனாலையும் டொமஸ்டிக் வயலன்ஸோ மற்ற பிரச்சனையோ வருதுன்னா விமனுடைய ஆட்டிடியூட்னால தான் வருது. முன்னாடியெல்லாம் குடும்பங்கள் ஒன்றா இருந்தது, குடும்பங்கள்லாம் இப்போ உடையுது, சிதறுது. ஏன்னு சொன்னால் விமன் மாறிட்டாங்க, பெண்கள்லாம் வந்து ரொம்ப உரிமையை கேட்கறது, ரொம்ப பேசுறது அப்படின்னு மாறினதுனால தான் சமூகத்தில் பிரச்சனைகள், குடும்பங்களில் பிரச்சனைகள் வருது அப்படின்னு ஒரு தவறான கருத்து, தவறான பார்வை நிலவிட்டே இருக்குது. டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா குடும்பங்களுக்குள்ளேயும் ஒரு நீக்கமற நிறைந்த ஒரு விஷயமா இருக்குது. அந்த டொமஸ்டிக் வயலன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பார்வையும் என்ன இருக்குன்னா, அவங்க தப்பு செய்யும்போது, பிரச்சனை வரும்போது இவங்க எதிர்க்கிறாங்க, இல்லை இந்த பெண்கள் வந்து ஒபீடியண்ட்டாக ஒரு ஒழுங்கான இல்லைன்னா அவங்க வந்து கீழ்ப்படிதலோட அந்த குடும்பத்தில் என்ன இருக்கணுமோ அப்படி இருக்கிறது இல்லை. இளம் பெண்கள் நல்லா படிச்சிடுறாங்க, வேலைக்கு போயிடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்துக்கு ஏற்றவங்களா இல்லை அப்படின்னு பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான குற்றச்சாட்டுகள் குறிப்பாக பெண்கள் மேலே வருது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதை தெரியாமல் இப்படி பண்ணிட்டாங்க, ஆல்கஹாலிசம்னால, தண்ணி அடிக்கிறதுனால தான் குடும்ப வன்முறை அதிகரிக்குது. பெண்கள் தவறு செய்யும்போது கேள்வி கேட்கும் பொழுது கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறதுனால தான் குடும்ப வன்முறை இருக்குது. அவங்களுக்கு வந்து வெளியில் போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு இருக்கும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால் குடும்ப வன்முறைகள் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி ஆண்களுடைய ஒரு வன்முறைக்கு நிறைய காரணங்கள் கற்பிக்கப்படுது. குறிப்பாக ஆல்கஹாலிசமாக ஒரு காரணமாக சொல்கிறாங்க. குடும்ப வன்முறைக்கு எக்ஸ்கியூஸ் இருக்க முடியுமா? கட்டாயமாக இருக்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் நம்ம இதை சரியாக புரிஞ்சுக்கிறதுனால தான் எக்ஸ்கியூசஸ் எல்லாமே எப்படி தவறானவைன்றதை புரிஞ்சுக்க முடியும். முதல் விஷயம், குடும்ப வன்முறை அப்படிங்கிறது ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அடிக்கிறது, உதைக்கிறது, ரத்த காயம், இல்லைன்னா வெட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லைங்கிறத நம்ம முன்னாடியே கூட பார்த்துருக்கோம். அதுதான் உண்மையானது. எமோஷ்னலாக அவர்களை மன ரீதியாக, உளவியல் ரீதியாக ரொம்ப மோசமாக நடத்துறது அப்படிங்கிறது. சில பெண்கள் நான் பார்க்கும்போது, அவங்க என்கிட்ட பேசும்போது பல விஷயங்கள் நமக்கு வந்து புரிந்து கொள்ள முடியறதா இருக்குது. 25 வருஷம் வாழ்ந்த பிறகு, 30 வருஷம் வாழ்ந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் நான் வந்து இன்விசிபிளாக இருக்கேன் என்னுடைய குடும்பத்தில், எனக்கு எந்த விதமான வேலிடேஷனும் இல்லை, என்னை வந்து ஏற்றுக்கொள்வதற்கான அடையாளமே இல்லை அப்படிங்கிற அந்த தன்னுடைய வாழ்க்கை எப்படி ஒரு இன்விசிபிளாக இருக்குங்கிறத பற்றி பேசக்கூடிய பெண்கள் நிறைய இருக்காங்க. அப்புறம் இன்னொரு தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா ஒரு கான்செப்ட், ஒரு பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்குன்னா, பெண்கள் வந்து எங்கெல்லாம் ரொம்ப வறுமையோட வாழ்கிறாங்களோ, இல்லை படிக்காத ஆண்கள் இருக்க வீட்டில், இல்லை எக்கனாமிக்காவாக ரொம்ப குறைவான வருமானம் உடைய வீடுகளில் தான் இந்த மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் நடக்கும். நல்லா படித்து நல்ல வேலைகளில் இருக்கக்கூடிய, நல்ல ஒரு 6 டிஜிட் சம்பளம் வாங்கக்கூடிய வீடுகள்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்கிறது இல்லை, எல்லாம் டீசெண்டான ஃபேமிலி என்று ஒரு தவறான ஒரு கருத்தும் மாயையும் இருக்குது. நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, ரொம்ப படித்தவங்க, ரொம்ப பெரிய பதவியில் இருக்கவங்க, 6 இலக்க சம்பளம் பெண்ணு வாங்கினா கூட, அந்த விமன் வந்து 6 டிஜிட் சேலரி வாங்கினா கூட, டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிறது அந்த ஒரு குடும்பத்தினுடைய, அந்த வீட்டினுடைய ஒரு ஃபேப்ரிக்னுடைய ஒரு இழை மாதிரி அது இழைஞ்சு கிடக்குது. அப்போ டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிளாஸுக்குரியதோ, குறிப்பிட்ட பகுதி மக்களுக்குரியதோ, கம்யூனிட்டிஸ்க்குரியதோ, சில காஸ்ட்டுக்குரியதுங்கிறது கிடையவே கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது எப்படி இருக்குன்னா, காலம் காலமாக விமனுடைய ரோலை பற்றி அவங்க வந்து இந்தந்த விஷயங்களை செய்யணும், வீட்டு வேலையெல்லாம் பெண்களுக்கு, குடும்பத்தை பார்க்குறதெல்லாம் பெண்களுக்கு, குழந்தைங்களை பராமரிக்கிறதெல்லாம் பெண்ணுக்கு. ஒரு பையன் வந்து நல்ல மார்க் வாங்குறான், ஒரு பொண்ணு நல்ல ஸ்கூலில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அது அந்த அம்மா நல்லவங்களா, சரியான வேலை செய்கிறாங்க. அந்த குழந்தை வந்து பல காரணங்களால் மார்க் குறைவாக வாங்கிட்டா, பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லைன்னா இந்த அம்மா சரியில்லை அப்படின்னு. அப்போ இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷன்லேயுமே அந்த அப்பாங்கிறவர் எங்கே போகிறாரு? பேரண்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு, பெற்றோருங்கிற வார்த்தைக்கு அவருக்கு எந்த பொறுப்புமே இல்லாமல் இருக்குது. இந்த புரிதலில் என்ன தெரியுதுன்னா, குடும்பத்தில் இருக்க சில வேலைகள் பெண்களுக்கானதுன்னு சொல்லி எழுதப்படாத சட்டம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விதிமுறை மாதிரி ஒரு கான்செப்டாக இருக்குது. அப்போ இது பேர் தான் ஜெண்டர் ஸ்டீரியோடைப்பிங். அப்போ ஒரு பெண்ணு நல்லா சம்பாரிச்சிட்டு வராங்க, ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்து அவர் வேலை செஞ்சு குழந்தைங்களை பார்த்துக்கிறாரு அப்படின்ற இருக்கும்போது அந்த ஆண் உடனடியாக புல்லிங்க்கு ஆளாகிறாரு. ஓஹோ, வீட்டில் வேலை செய்கிறீங்களா, உங்கள் வீடு வந்து மதுரையா, அப்போ மீனாட்சியோட ஆட்சி தானா, ஓ நீங்கள் புடவையெல்லாம் துவைப்பீங்களா அப்படின்னு. அப்போ சமுதாயத்தில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஜெண்டர் ரோல்ஸ் மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் ஜெண்டர் ரோல்ஸ் இருக்குது. என்ன சொல்கிறாங்க? அவங்க வெளியில் போக வேண்டியவங்க, அவங்க ஓய்வு எடுக்க வேண்டியவங்க, அவங்களுக்கு சம்பாதிக்க வேண்டியவங்க, அவங்க பாதுகாக்க வேண்டியவங்கன்னு. நல்ல வாய்ப்பும் நல்ல வேலையும் கிடைச்சா பெண்களுக்கும் அதே சம்பாதனை வரும். சரியான குடும்பமாக நல்லா பிளான் பண்ணாங்கன்னா பெண்களுக்கும் ஓய்வு வேணும். அப்போ ஆண்களுக்கு தான் இந்த பாதுகாக்கிற வேலை, சம்பாதிக்கிற வேலை அப்படிங்கிற பழைய ஒரு 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாய்ப்பே இல்லாத விமன் இருந்த சமுதாயத்திலிருந்து இப்போ மாறுபட்ட ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் இந்த ஜெண்டர் ஸ்டீரியோடைப்பிங் என்ற ஆண்களுக்கான இதுதான், பெண்களுக்கான இந்த வேலை தான் அப்படின்னு சொல்ற அந்த பிரிவினையும் பாகுபாடும் நிறைய மாறாமல் இருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் பெண்கள் அவங்களுடைய இடத்த நிலைநாட்டிக்க முயற்சி செஞ்சாங்கன்னாலோ, வேலைக்கு போயிட்டு வரேன் எனக்கு டயர்டாக இருக்குது, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணலாம், நீங்கள் சமைங்க, நான் காலையில் சமைச்சு வச்சதை சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது பிரச்சனைகள் வருது. யார் வந்து வீட்டை சுத்தப்படுத்துறது அப்படின்னும் போது அதெல்லாம் உன்னுடைய வேலை அப்படின்னு மெத்த படித்த பெரிய வேலையில் இருக்கக்கூடிய ரொம்ப நல்லா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல விஞ்ஞானத்தையும் அறிவையும் வைத்திருக்கவங்களும் கூட சொல்கிறாங்க. அப்போ விமனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிறது இவங்களுடைய பவரை காட்டுறதுக்காகவும் கண்ட்ரோலை மறுபடியும் வீல் பண்ணுறதுக்காகவும், இப்படியே விட்டால் இவங்க இன்னும் மோசமாக போயிடுவாங்க, இப்பயே பவர்ஃபுல்லாக நம்ம இதை தடுக்கணும், இவங்க வேலை செய்யாமல் இருக்காங்கன்றதை ஏற்றுக்கக்கூடாது, என்னுடைய பார்ட்டிசிபேஷனை கேட்டால் தரக்கூடாது அப்படின்னும் போது தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் வருது.